Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். ஆமீன். நல்லவங்களுக்காக ஒருத்தவங்க மரிக்கிறது நியாயம். ஆனால் நம்முடைய ஏசப்பா பாருங்க, நம்ம பாவிகளாக இருக்கும்போது, அக்கிரமக்காரராக இருக்கும்போது நமக்காக நாம் அனுபவிக்க வேண்டியதை நம்முடைய இடத்துல அவர் இருந்து இத்தனை பாடுகள், அவமானங்கள், வேதனைகள், இழப்புகள், பரியாசங்கள் இத்தனையும் அனுபவிச்சு சிலுவையில் மரித்ததுனால அவர் நம்ம மேலே எவ்வளவு அன்பு வச்சிருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம். அதை உணர்ந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள், என்னையும் ஆண்டவர் மன்னிப்பாரா, என்னுடைய பாவத்திற்கு மன்னிப்பு உண்டான்னு உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டுட்டு வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கீங்களா? எந்த பாவத்தையும் மன்னிக்கிறதுக்கு அவருக்கு வல்லமையும் அதிகாரமும் உண்டு. எந்த விதமான பாவத்தின் வல்லமையும் கழுவி சுத்திகரிக்க இயேசுவின் ரத்தத்திற்கு வல்லமை உண்டு. அதனால நீங்க எதை நினைச்சும் பயப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. எனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது அவ்வளோதான்னு நினைக்காதீங்க. ரட்சிக்கப்பட்ட பிறகும் நீங்க பாவத்துக்குள்ள விழுந்துட்டீங்க அப்படின்னா அதை நினைச்சு ஆண்டவர் சமூகத்துக்கு வராம வேற எங்கேயும் போயிடாதீங்க. நான் பாவம் பண்ணிட்டேன், இனி நான் எப்படி அவர் சமூகத்துக்கு வர்றது, எப்படி நான் அவரை துதிக்கிறது, எனக்கு எந்த தகுதியும் இல்லைன்னு சொல்லி வேற வழியில தயவு செஞ்சு போயிடாதீங்க. நீங்க எப்படிப்பட்ட பாவத்தை பண்ணியிருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்துல வந்து அவர் பாதத்துல விழுந்து உங்க பாவத்தை உணர்ந்து அறிக்கையிட்டு அவரிடத்துல மன்னிப்பு கேளுங்க. அவர் உங்களை நிச்சயமா மன்னிப்பாரு. அவருடைய அந்த அன்பை புரிந்து உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை மன்னிச்சு ஒரு புதிய வாழ்க்கையை தருவாரு. அவரை மாதிரிலாம் நம்மளை யாருமே நேசித்திட முடியாது. நம்ம வாழ்க்கையில கிடைச்ச விலையேற பெற்ற பொக்கிஷமே அவர் மட்டும்தான். அவர் நமக்கு தெய்வமா கிடைச்சது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அந்த அன்பை ஒரு நாளும் நம்ம கஷ்டப்படுத்தவே கூடாது. அவர் நமக்காக செய்தது, அவர் நமக்காக விலையா கொடுத்தது, நம்மளால எதை செய்தோம் கொடுத்துமே அதை ஈடு செய்யவே முடியாது. அந்த அன்புக்காக அவருக்கு நன்றி சொல்லுங்க. சிலுவையின் மேன்மையை ஒவ்வொரு நாளும் எண்ணி பாருங்க. ஆமீன். God bless you.